ஒரேக்கதை போற ஒண்ணு போட போற ஒண்ணி நிற்காத கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காத திராவிட இளஞ்சூரியன் சூரியன்ல இளஞ்சூரியன் சூரியல்ல சின்ன சூரிய குட்டி சூரியன் வயிற்றுலேயே வச்சு வளர்ப்பாங்க கருணாநிதி ஐயா இருக்கார் ஸ்டாலின் கங்கார் மாதிரி வளர்த்து வந்து அறுபத்தஞ்சு வயசுல தான் இளைஞர் அணியிலிருந்து வெளியில் வர்றார் இவரை நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வளர்த்து அப்புறம் இளைஞர் அணியில் முன்னாள் சேர்க்குறாங்க இப்போ ஸ்டாலின் வயிற்றுக்குள்ள ஒரு கங்கார் குட்டி அதான் நம்ம தம்பி அப்படியே வச்சு பட்டம் சூட்டி உட்கார வச்சிருவாங்க இருபத்தொன்பது வருஷம் தான் ஆண்டுகள் தான் என் அருமை பெரும்பாட்டன் அருண்மொழியும் அவன் மகன் இருக்கான் நீங்க எத்தனை ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் என்ன உங்க அப்பா சொத்து தமிழ்நாடு பட்டா போட்டு கொடுத்துருக்கு உங்களுக்கு தகர்த்தெரிகிறம்பாரு நீ தகர்த்தெரிகிறம்பாரு அதே வசனம் நாங்கள் வந்தால் நாங்கள் வந்தால் சாடியை தூக்கி போடுவோம் நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிச்சு போடுவோம் நாங்கள் வந்தால் தாலிக்கு தவங்க கொடுப்போம் நாங்கள் வந்தால் கொண்டு ரத்தம் பண்ணி போடுவோம் நாங்கள் வந்தால் இதை பண்ணி போடுவோம் சேம் டிராமா சேம் பிளே பிளீஸ் இட் தட் இஸ் ஓல்டு ரொம்ப அவங்க தாத்தா காலத்துலேருந்து ஒரே திரைக்கதை வசனம்ங்க அவங்க தாத்தா பெரிய நாடக ஆசிரியர் ஆனால் அதே நாடகத்தை அறுபது வருஷமாக போட்டுக்கிட்டு இருந்தார் ரொம்ப பழசார்கள் கொஞ்சம் மாற்றி போடுங்க ஒரு வசனத்தையாவது மாற்றுங்க ஆக அந்த வகையிலே இது எதற்காக கொடுப்பது என்றால் ஏன் இதை சொல்ல வருகிறேன் என்றால் இந்த இடத்திலே இந்த செய்தி எதற்காக நான் பதிவு செய்ய ஒன்று பதிவு செய்யுங்க சோரம் போயிராத நல்லா இருப்ப எச்சரிச்சுக்க பிழைச்சிக்க இந்த அண்ணனை விட்டா உனக்கு நாதி கிடையாது எனக்கும் உங்களை விட்டா நாதி கிடையாது உன் மொழி வாழணும் உன் இனம் வாழணும் இந்த மண்ணின் மக்கள் எல்லாம் வறுமையின்றி செழுமையாக வாழணும் எல்லாருக்கும் கல்வி எல்லாருக்கும் மருத்துவம் கல்விக்கேற்ற வேலைவாய்ப்பு தூய குடிநீர் தடையற்ற மின்சாரம் நடக்க பதியான பயணிக்க சரியான பாதை பாதுகாப்பான சுற்றுச்சூழல் சுவாசிக்க நல்ல காற்று வருங்கால பிள்ளைகளின் பாதுகாப்பான வாழ்க்கைக்கு எல்லாம் உனக்கு வரணும்னா இந்த மகனை நீ கெட்டியாக பிடிச்சிக்க என் தங்கச்சிக்கு ஒரு ஓட்டை போட்டு இந்திய நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி இங்கே பல பேர் வாழ்க்கையை நான் கெடுத்திருக்கேன் நீ நல்லா வாழணும்னு அவளை வேலை விட்டு வர சொல்லியிருக்கேன் படிச்சுக்க இந்த ரெண்டு டாக்டர் படிக்கிறதை விட்டு வாங்கடான் இருக்கேன் பல பேர் வேலை விட்டு வந்து என் கூட நிற்கிறான் ஏன் தான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதுங்கிற எங்கள் தலைவன் தத்துவத்தை ஏற்று நீ எங்களை சேர்த்து வீழ்த்தி இது பண்ணிடாத அண்ணன் கூட்டிகிட்டு போய் நம்ம பழப்புக்கிறது குறிச்சுன்னு சொல்ல வச்சிடாத நான் என் பிள்ளைகளை வென்று பாராளுமன்றத்துக்கு அனுப்பினேன் என்ற பெருமையை எனக்கு தரணும் ஆக பெரும் ஆளுமைகளை தேடி தேடி பொறுக்கி பொறுக்கி இங்கே நிறுத்திருக்க ஏன் நான் பொறுக்கு விதை மரபினன் சேவலையும் சேவலையும் சண்டை போட என் முன்னோர்கள் வைத்தது வேடிக்கை பார்க்கல அல்ல என் உடன் பிறந்தவனே கிடாயும் கிடாயும் கோத விட்டு கிடாச்செண்டை போட்டது வேடிக்கை பார்க்க அல்ல என் உடன் பிறந்தவனே ஜல்லிக்கட்டு காளையை அப்படி அடக்க முடியாத காலையை எதற்கு எடுத்துன்னா தமிழன் மரபு இந்த வார் தோத்து போன சேவல் அடுத்த நொடி அடுப்பிலை கரியாகும் வென்ற சேவல் இனப்பெருக்கத்துக்கு வைத்திருப்பான் தோற்று போன கிடாய் கிடாய் கரியாயி மீதி கறி உப்பு கண்டமாகும் வென்ற கிடாய் இனப்பெருக்கத்துக்கு இருக்கும் ஜல்லிக்கட்டு காலையில் அடக்க முடியாத காலை எதுவோ அதுவே அடுத்த தலைமுறைக்கு இனப்பெருக்கத்துக்கு இருக்கும் இருந்து என்ன தெரியுது ஆட்டிலும் கோழியிலும் மாட்டிலும் கூட அடுத்த தலைமுறைக்கு வீரத்தை கடத்திய பரம்பரையில் வந்தவன் நான் என்பதை நீ நினை வச்சுக்கணும் அப்புறம் ஆட்டு மாட்டு கோழியிலேயே வீரம் பார்த்த வேணாம் எண்ணில் எப்படி இருப்பேன் சோரம் போவனா நிமிந்துரு இந்த வாட்டி நிமிந்துரு ஓட்டு போட போகிற ஒன்று ஓட்டு போட போகிற ஒன்று ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிற்காத உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன ஏ மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன நாள்தோறும் பாடுவட்டம் ஆனாலும் துன்பப்பட்டோம் நாள்தோறும் பாடுவட்டம் ஆனாலும் துன்பப்பட்டோம் இந்த இந்த மாற யாராருக்கோ ஓட்டம் போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம் யார் யாருக்கோ ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம் இந்த நில மாற நான் வேற என்ன கூற ஏ இந்த நில மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற அப்பா ஓட்டு போட போற அம்மா ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கண்டு கலங்கி நிற்காத உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னவாசி ஏறி போச்சு வாழ்க்கை நிலம் மாறி போச்சு ஏ விலவாசி ஏறி போச்சு வாழ்க்கை நிலம் மாறி போச்சு பாடுபட்ட ஏலசனம் பரிதவிக்கு நிக்காச்சு பாடுபட்ட ஏலச்சனா பரிதவிச்சு நிற்கலாச்சு இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற ஏ இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத கண்ட கண்ண சின்னங் கண்டு கலங்கி நிக்காத உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்ன ஏ உலக்கி மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் உண்மைக்கு நேர்மைக்கு தூய்மைக்கு எளிமைக்கு எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் வறுமைக்கு ஏழ்மைக்கு இது எல்லாவற்றையும் ஒழிக்க மாற்ற துடிக்கும் தலைமைக்கு உண் ஒரே சின்னம் மைக்கு அதை கவனத்தில் வைத்து வாக்கு செலுத்துங்கள் ஆக சிறந்த கல்வியாளர் அறிவார்ந்த பெருமகளின் அன்பு தங்கை சத்யாதேவி அவர்கள் வணிகவியல் பேராசிரியர் யாதவா கல்லூரியிலே அவரை இந்த களத்திலே நிறுத்தியிருக்கிறேன் அவளே சொன்னது போல மூன்று பேர் ஆண்கள் ஒரே ஒரு பெண் அவள் நாச்சியார் வழியிலே வந்த மரத்தி கண்ணகி பெரும்பாட்டியார் மன்னன் அரசனையிலே கால் உடைத்து நீதியை நிலைநாட்டியது போல எத்தனை பெரிய அரங்கு இருந்தாலும் இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அவள் எதற்கும் அஞ்சாமல் நீதியை நிலைநாட்டக்கூடிய பெருமகள் வீர மரத்தியை அவளை நம்புங்கள் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எளிய மகள் அவளுக்கு தந்து வெல்ல வையுங்கள் உங்களின் உரிமை குரலாக இந்த சின்னத்திலே இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்திற்குள் ஓங்கி முழங்குவால் என் தங்கையை வெற்றி பெறச் செய்து இந்திய பாராளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகள் எங்கள் வெற்றி அதை சொல்லும் எங்களின் இனக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவும் தமிழ்தாய் வாழ்க நாம் தமிழர்